என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். மறுபடியும் மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியும். சொல்லுங்க, எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, ஆமே விட்டு விட்டு
ஓடி ஒளிய
முடி. என்ன மறக்காதீங்க, என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவே, எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி
ஒளிய முடியுமோ?
யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. சத்தமா, யோனாவை போல நான் அடிதட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு? சொல்லுங்க, விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? எங்கே ஓடுவே
சமூகத்தை விட்டு
விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன். என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன், எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி. கைகளை தட்டி செல்லவோ, எங்கே ஓடுவே உம் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஓ.
ஒளிய முடியுமோ?
பேதுரு போல உம்மை தெரியாதென்று மறுதலித்தாலும் நீர் விடவில்லையே. பேதுரு போல உம்மை தெரியாதென்று மறுதலித்தாலும் நீர் விடவில்லையே. துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே, மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. சொல்லுவோ, துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே, மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே, மந்தை மேய்க்கும்படி உயர்த்தி விட்டீரே. ஏ மறக்காதீங்க, என்ன விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓ சத்தமா, என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன், எங்கே ஓடுவே. சமூகத்தை விட்டு அவ விட்டு விட்டு எங்கும் ஓடி
ஒளிய முடியுமோ?
ஆமென். எங்கே ஓடுவே சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு
விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ?
ஓ அல்லேலூயா.